அம்மா, நேத்து ரோட்ல வரும்போது குப்பாயாத்தா பார்த்தேன்.
ஏம்மா? ஆ ஆ
என்னடா ரொம்ப நாளாச்சு ஆத்தா பார்த்து, ஆத்தா ஆத்தான்னு கூப்பிடுறேன், பேசவே மாட்டேன்னு திருப்பிக்கிட்டு போகுதுன்னா.
ஆ ஆ அடங்கப்பா, அது உனக்கு தெரியாதாக்கு?
ஆ.
மாவன் லண்டன் அமெரிக்கா சம்பாரித்து பணம் அனுப்புகிறான்னு அதெல்லாம் ஒன்றும் அந்த பெருமையும் அந்த இது சொல்லவே முடியல என்னென்ன.
ம். இப்படின்னு திருப்பிக்கிட்டு போகுதுன்னா என்ன அப்படி மோசமா போயிட்டோமா?
ஆ இல்லை இல்லை, மகன் அப்படி பணம் அனுப்புகிறான்னா அத்தனை பெருமை, ஒன்றும் சொல்கிறதுக்கே இல்லாத இருக்குது.
ஆ.
யார்கிட்ட எந்நேரம் பார்த்தாலும் என்னைய நங்க நங்க புயலை குச்சி கொடு, வெத்தலை பாக்கு கொடு, பருப்பு கொடு, உப்பு கொடு, புளி கொடுன்னு வருவா.
ஆ.
இப்போ போனாலே இப்படி திருப்பிக்கிட்டு போகிறா. அப்புறம் என்னென்னு பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, மகன் மூட்டை மூட்டையை அனுப்புகிறானா.
ஆ.
ஆ அப்போ பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கிற அவ்வளோ அவசியம் வந்து கிடக்குதுங்கிற, பேசுறதுக்கே அவ்வளோ இது அப்படி யோசிச்சு வந்து கிடக்குது.
அதனால ஓ. ஆ. வவுசி வந்துருச்சா?
ஆமாம்,
வவுசினா என்னங்கம்மா?
அதானே பார்த்தேன், இன்ன வரலும் எப்படி எவுதாலும் பேசாத இருக்கிறேன்னு பார்த்தேன். அப்புறம் நீ சும்மா இருந்த.
குப்பாயாத்தாவ பேசும்போது நல்லா இருந்தது. இப்ப நான் வவுசின்னு கேட்டதுனாலதான் மோசமா போச்சாக்கா?
அதைத்தான் நானும் சொல்கிறேன், எப்படி இன்ன வரலும் பொறுத்துக்கிட்டு இருந்தேன்னு தான் எனக்கு தெரியல.
இல்ல, இந்த காதுல இப்படி இது மாட்டிக்கிற மாதிரி வவுசுனா அது ஏதாவது இப்ப போட்டுக்கிறதா, அதனாலதான் அந்த ஆத்தா அப்படி பெருமை அடிச்சிட்டு இருக்குதான்னு கேக்குறேன்.
ஆ ஆஹா, அப்
இப்ப கா மா காதுக்கு மாட்டலு அப்படி எல்லாம் போடுறோம்ல.
அதெல்லாம் கிடையாது.
ஆ.
உப்பு மிளவாய்க்கே வழி இல்லாத இருந்தையா, இப்போ பார்த்தா மகன் கார் வாங்கியாந்துட்டியா, பைக்கு வாங்கியாந்துட்டியா, அதை அங்கண்ட அத்தனை பெருமையில மூடி முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, வேறு ஒன்றுமே இல்லை.
ம். ம். அப்படியாக்கா?
ஆ காசு வந்த பின்னாடி அவ்வளோ ஒரு பெருமை வந்துருச்சு. அதனால தான் மக்கள் கண்டா அப்படி இருக்கிறாங்க.
சரி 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 சரி.
சரியே, இது எனத்துக்கு இப்போ என்கிட்ட இப்படி நீ கேட்குற?
இல்ல, அந்த ஆத்தா வரும்போது அப்படி பண்ணுச்சு, அதனாலதான் கேட்டேன்.
ஆ இன்னும் பார்க்க போவே இல்லை, அப்போ அதுக்கு ரெடி ஆகிட்டு இல்லை நீ?
இல்ல இல்ல
இல்லை இல்லை, என்ன உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? அங்கே போய் கரெக்டாக சொரக்குன்னு இப்படி வச்சுட்டு வர்றதுக்கு தானே இப்போ நீ ரெடியாக இருக்கிற.
இல்ல
என்கிட்ட இத்தனை குழம்பு கேட்குற, அவளை பற்றி இவ என்னென்ன சொல்லுவா, நம்ம அடுத்த நிமிஷம் போய் எல்லாத்தையும் அப்படியே இப்போ மனப்பாடமாக வச்சிருந்து பாடம் படிச்சுட்டு வரலாம்னு இருக்கிற.
இல்ல. சரி, அந்த ஆத்தாவுக்கு பேரு வவுசி.
ஆ
இப்ப நான் போய் சொன்னா இதுக்கு பேர் என்ன?
அது எனக்கு என்னன்னு தெரியும். நீ போய் சொன்னீன்னா திரும்ப அவ எங்கிட்ட தானே வரணும்.
ஆ, ஆ.
ஆ எங்கிட்ட தானே வரான், அப்போ தெரியும் ரெண்டு பேர்த்துக்கு என்னன்னு.
சரி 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 சரி.
ஆ தெரிஞ்சுக்கோ. ஆ போ, போயிட்டு வா, நேராச்சு.
ஆ, வரும்போது பாத்துக்கலாம்.
இல்லை அதே நேராச்சு, போயிட்டு வா.
இல்ல, ஏத்தாப்புல சரசக்கா நின்னு பாத்துக்கிட்டு இருந்தது.
ஆ ஆ
அது பார்க்கும்போது நாங்க பேசுனோம்னா அவ்வளவுதே, ஊர் ஃபுல்லா பறஞ்சு விட்டுருவோம்.
ஆஹா
நாங்க யாரும் பார்க்காத போது போய் பேசிக்கிறோம்.
சரி சரி, போயிட்டு வா. வந்து என்ன பண்ணுவான்னு நான் பார்த்துக்கிறேன், போயிட்டு வா.
சரி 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 சரி.
நீ போய் பற்ற வச்சு விட்டுட்டு வா, நல்லா எரிஞ்சுக்கிட்டு இருக்கட்டு.
அப்ப நான் ஃபுல்லா ஊர்ல ஃபுல்லா போய் பத்த வச்சுக்கிட்டு இருக்கிறேன் உங்களை பத்தி.
ஐயோ நான் சொல்லல சாமி, அதை நான் எப்படி இந்த வாயால் சொல்கிறது?
ஆ. ம்
ஆ நான் எப்படி சொல்கிறது, பார்க்குற சனத்துக்கு தான் தெரியுது.
அப்ப கொளுத்தி போட்டுருங்க. அதான் நல்லா கொளுத்தி போடுறீங்க.
நான் கொளுத்தி போடுறேன், நீ சொன்னதுக்கு தான் நான் பதில் சொன்னேன்.
ஆ.
என் வாய் வட்டித்தனமாக பிடுங்கினேன், பிடுங்கிட்டு இப்போ அங்கே போய் பற்ற வைக்கிறதுக்கு போகிறேன்.
ம். அந்த ஆத்தா வரும்போது பேசல, அது என்ன காரணம்னு கேட்டேன். ஏதோ பாவம் உடம்புக்கு முடியலையா, காதுக்கு இது கேட்காம போயிருச்சாமன்னு. நீங்க அதுக்கு பெரிய பட்டமே கொடுத்துட்டீங்க. இவ்வளவு பெரிய பட்டம் கொடுப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
சரி, அவ என்ன பொண்ணு பார்க்குறாளாமா பையனுக்கு, நீ போய் அருமை எடுப்போ, போயிட்டு வா.
பொண்ணு எங்க பாக்குறாங்கன்னு சொன்னா நீங்க தான் போய் எல்லா வேலையும் பார்த்து விட்டுருவீங்களே, அப்புறம் நாங்க ஏன் போய் அதெல்லாம் சொல்றோம்?
ஆ ஆமாம், நான் அந்த வேலையை தானே பார்த்துக்கிட்டு உட்காந்துக்கிறேன். அதை விட எனக்கு வேறு வேலை என்ன இருக்குது?
சரி சரி, நம்மளையாட்டத்தேன்.
நம்மளையாட்டம். ஆ
நாங்கெல்லாம் எங்க போனாலும் நல்லது நாள் சொல்லிட்டு வருவோம்.
ஆ
யாரையும் கொளுத்தி போடுற வேலையெல்லாம் பார்க்க மாட்டா.
நாங்கள் என்ன நாலு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரோமாக்கு?
அது எங்க வாயால எப்படி சொல்ல முடியும்? வேணா தங்கமக்காவையும் அந்த ஆத்தாவையும் வேணா கேட்டு வர்றேன்.
ஆஹா, கூட்டிக்கிட்டு வா, போ, எந்திரிச்சு வா, போய் ரெண்டு பேர்த்தையும் கூட்டிக்கிட்டு வா,
சரி, தங்கமக்கா பொறி தரேன்ச்சு, வாங்கிட்டு வந்துடுறேன்.
போய் வாங்கிட்டு வா, போ.
சரி, உங்களோட இவ்வளவு நேரம் பேசுனது வேஸ்ட். அந்த அக்கா வீட்டுல இருந்த போய் ஏதாவது பலகாரமா கொடுத்துருக்கு.
கொடுப்பா கொடுப்பா, நல்லா வாங்கி திக்கிட்டு வா, வாய் சப்பிக்கிட்டு.
சரி வா.